மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். பெருமானை நினைத்து ஏங்கிவிட்டேன், எந்த புது புது ஆசைகள் கூறிவிட்டேன். அந்த ஏக்கமும் புது புது ஆசைகளும் அந்த கவிஞரின் உள்ளத்தில் எப்படி பொங்கி வருகிறது பாருங்க. அன்னையை இழந்து அண்ணலார் வாடிய அந்த நாள் அருகில் இருந்தேனா? அன்னையை இழந்து அண்ணலார் வாடிய அந்த நாள் அருகில் இருந்தேனா? நபி கன்னத்தில் ஓடிய கண்ணீரை விரலால் கரிசனமாக நான் துடைத்தேனா? அல் அமீன் என்றே அரபிகள் போற்றி அழைத்ததை காதால் கேட்டேனா? அல் அமீன் என்றே அரபிகள் போற்றி அழைத்ததை காதால் கேட்டேனா? நபி அடுத்தவர் வீட்டு கதவுகளை தட்டி உதவியை காட்சியை ரசித்தேனா? நபி அடுத்தவர் வீட்டு கதவுகளை தட்டி உதவியை காட்சியை ரசித்தேனா? அண்ணலார் மேய்த்த ஆடுகளோடு ஆடாய் அருகில் நடந்தேனா? அண்ணலார் மேய்த்த ஆடுகளோடு ஆடாய் அருகில் நடந்தேனா? நபி ஆணைக்கு பணிய, நபி ஆணைக்கு பணிய அன்புடன் முதுகில் வருடிட என்னை நான் மறந்தேனா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இத்தாத்து செய்யும்போது ரசூலுல்லாஹ் அப்படி தட்டி கொடுக்குறாங்கன்னு வைங்க, ரசூலுல்லாஹ் தட்டி கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, எவ்வளவு பெரிய விஷயம். நபி ஆணைக்கு பணிய அன்புடன் முதுகில் வருடிட என்னை நான் மறந்தேனா? ஹஜருல் அஸ்வது கல்லாய் சமைந்து பலவித முத்தங்கள் சுமந்தேனா? பெருமானார் எவ்வளவு முத்தம் கொடுத்திருப்பாங்க ஹஜருல் அஸ்வதுக்கு. ஹஜருல் அஸ்வத் முத்தம் கொடுக்கும் போது சொல்லி தந்தாங்க, ஒரு உத்தி சொல்லி தந்தாங்க. என்னன்னா, ஹஜருல் அஸ்வது 8 கல், சின்ன சின்ன பொடி பொடி கற்கள் இல்லையா, அது நம்ம முத்தம் கொடுக்கும் போது இப்படி நேரா கொடுக்காம இப்படி கொடுக்கணுமா? பெரிய வட்டம் இருக்கு இல்லையா, அந்த வட்டத்துக்கு இப்படி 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 கொடுத்தா ஹஜருல் அஸ்வதுல நம்முடைய உதடு படையாது, இப்படி கொடுக்கணும், எனக்கு தான் பதிவு பண்ணணும். இடதுபுறமாக திருப்பினால் அந்த கற்களின் துண்டுகளில் நம்முடைய உதடுகள் முத்தம் கொடுக்கும். ஹஜருல் அஸ்வது கல்லாய் சமைந்து பலவித முத்தங்கள் சுமந்தேனா? ஜம்ஜம் நீராய் பரிசுத்த மேனிக்குள் அனுமதியோடு நான் தவழ்ந்தேனா?
மாநபி அழைத்ததும் மறுகணம் நடந்து, மாநபி அழைத்ததும் மறுகணம் நடந்து பணிந்த ஒரு மரமாயிருந்தேனா? மஸ்ஜிது நபவி மிம்பரை போல் மனக்குறை கூறி அழுதேனா? ஒவ்வொரு வரிக்குள்ளும் ஒரு வரலாறு இருக்கிறது. மஸ்ஜிது நபவி மிம்பரை போல் மனக்குறை கூறி அழுதேனா? காபாவில் பகைவர் எழுதிய ஓலையை கரைத்த கரையான் ஆனேனா? காபாவில் பகைவர் எழுதிய ஓலையை கரைத்த கரையான் ஆனேனா? சௌர் குகையில் நபிகளை காத்த சிலந்தியாக நான் ஆனேனா? இருள் போர்வை போர்த்தி நபி உயிர் காத்த, இருள் போர்வை போர்த்தி நபி உயிர் காத்த ஹிஜ்ரத்தின் இரவாய் திகழ்ந்தேனா? பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த சத்திய நபியின் சான்றினை குறிக்கும், பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த பயன்மிகு பகலாய் உயர்ந்தேனா? பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த பயன்மிகு பகலாய் உயர்ந்தேனா? சத்திய நபியின் சான்றினை குறிக்கும் முத்திரை மோதிரம் ஆனேனா? தத்துவ நபியின் சரித்திரம் உரைக்கும் புத்தக வரியாய் போனேனா? தத்துவ நபியின் சரித்திரம் உரைக்கும் புத்தக வரியாய் போனேனா? இந்த பாடல்ல அந்த கவிஞருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இந்த கற்பனைகள் என்பது ஒரு சாதாரணமானது அல்ல. இது எவ்வளவு உயர்ந்த கற்பனை, எவ்வளவு சிகரத்தில் நின்று அவர் சிந்தித்திருக்கிறார் பாருங்கள்.